இதுக்கு மேலே எங்களால தாங்க முடியாதப்பா ஊர் பஞ்சாயத்தெல்லாம் வீதியில கூட்டுவாங்க ஓம் பஞ்சாயத்தை இன்னைக்கு நம்ம வீட்டிலையே கூட்டி இருக்கிறாங்க உங்க அக்காவுக்கு மெட்ராஸுக்கு தந்தி கொடுத்துருக்குறேன் ஒழுங்காக போயிட்டு

நீ யாரு பூனைக்கே புலிவேஷம் போடுறவளாச்சே அப்படியே தனலட்சுமி பேருக்கு ஒரு அர்ஜனை பண்ணிட்டு வா கடைசா மட்டுக்க சரியாக பாத்துக்கோங்க

சத்தியமா இது ஏன் வீட்டுக்கு வந்த சாமான் இல்ல எங்கயோ கல்யாண வீட்டுக்கு வந்தது அங்க இருக்கு என்னங்க நீங்க வந்த சரக்க திருப்பி அனுப்புறீங்க பருப்பெல்லாம் கிலோ கணக்கில் வந்திருக்கு அதான் திருப்பி அனுப்புறேன் தம்பி நீ போப்பா போடா மூஞ்சி பாரு திருவோடு மாதிரி என்னங்க தம்பி ஊர்ல இருந்து வர்றான்ல அதுக்காக தான் எல்லாத்தையும் கொஞ்ச கொஞ்சமா வாங்கிட்டு வர சொன்னேன் என்னது இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா எல்லாமே முடிச்சு முடிச்சா வந்திருக்கு அதாண்டி நல்ல வாயை சம்பாதிக்கிறத நாரவாயம் திங்கிற மாதிரி நான் சம்பாதிக்கிறத உன் தம்பி திங்கிற மட்டும் இருக்குதே தம்பி தம்பி தம்பிங்கறீங்களே தவிர நாளைக்கு இந்த வீட்டுக்கு மாப்ளே வரப் போறானே அது கொஞ்சமாவது யோசனை பண்ணீங்களா ஒவ்வொரு வீட்ல மாப்ள வர்றாங்கன்னு சொன்னா ஆட்ட பிடிக்கலாமா கோழி பிடிக்கலாமான்னு பத பதபாங்க இங்க என்னடான்னா ஒரு சிட்டு குருவிக்கே வழியே காணோம் சிட்டு குருவியா உன் தம்பிக்கு கழுகே பத்தாதடி கப்பா கோபி கிருஷ்ணா உனக்கு மாலை எல்லாம் போட்டதே கருணையே இல்லையே என் மேல உனக்கு என்னப்பா காண்டு நீ என்ன சிரிக்கிற உனக்கு இந்த வீட்டுல யார் மரியாதை கொடுக்குறா நானே கொடுக்குறேன் மா போட்ட வரவேற்பே நினச்சேன் இப்படி மால போட்டு செல்வசு தகுதியா எங்க அக்கா மூஞ்சிலே எப்படி பாபா முடிப்பேன் ஓய் இனிமையான குரல் லட்சுமி அரே எல்லாரும் தாலிக்கு மூணு முடிச்சுதான் போடுவாங்க நான் முப்பது முடிச்சு போட்டிருக்கேன் தாலியை எல்லாரும் கட்டுவாங்க அவகடத்தில் நான் ஒட்டி வச்சிருக்கேன் அவ்வளவு சீக்கிரம் அறுபடுமா திட்டமோட வந்தியா அக்கா வந்ததும் வராதுமா ஏங்க அவங்க கிட்ட தகராறு பண்றீங்க யாரு நான் தகராறு பண்றேன் ஆமாண்டி இந்த வீட்டுல நான் தானே இடிச்சு வாய எல்லாரும் ஏ வந்து கிண்டுங்க அக்கா இது எனக்கா ஆமாப்பா ஆமா இது எனக்கா இது உனக்கு இது உங்க அக்காவுக்கு ஆமாண்டா அவ செய்வோம் நீ அசைவோம் ஐயோ உள்ள போய் கையோட அந்த கோழி உரிச்சிடுங்க போங்க

ஓடுறா அவள ஓடறா அவள புடிச்சிருக்க மாமா அவள அப்படி ஓட வைக்குது லட்சுமி மஞ்சள் பூசும் போதே வந்துட்டேன் நீ வளரத்துக்கு அப்பா ஏதாவது அதெல்லாம் ஒண்ணு இப்பதான் பெரிய பண்ண அதான் பார்த்தாலே தெரியுது

உட்கோர் கொஞ்சமா இருக்கு இந்த வீட்டில் யாருமே இல்லையா முட்டையா சம்பாதிக்கிறது நான் சாப்பிடுறது அவனா

செத்து வளர்த்ததுக்கு இதானா மிச்சம் ஏன் இதே அவனுக்கே வச்சிரு தானோ கொஞ்சம் உப்பு போடு கை எச்சில இருக்கு ஒண்ணு போட சொன்ன போடு இல்லங்க மாமா உப்பு போட்டா அருவா இருந்துடும் பெரியவங்க சொல்லுவாங்க அப்ப பருப்பு போட்டா பாசம் போயிடுமா உப்பு போட்டா உறவு அருந்துருமா அத கொண்டா இப்படி

சரி சரி போங்க வேணா அடுத்த தடவை உங்களுக்கு தெரியப்படுத்த டம்க்கு போடுறேன் எப்ப துணி அவுக்க போறேனா ஐயோ போங்க மாமா நான் Dress மாத்துறோம் நானும் கட்டி விடுறதுக்கு தான் வந்திருக்கேன் நான் ஒண்ணு சின்ன பாப்பா இல்ல எனக்கு கட்டிக்கே தெரியும் நீங்க உங்க வேலைய பாத்துட்டு போங்க அது சரி இந்த புடவ புடிச்சிருக்கா பாரு எது மாமா பாட்டி எனக்காக கொடுத்தாம்ச்சாங்களா யார் அது புடிச்சிருக்கா இல்லையான்னு பாரு கனெஷன் யாரு ஐயாதான் உனக்காக நானே பத்து கடை ஏறி இறங்கி பாத்தி எடுத்து லக்ஷ்மி நம ஓம் தனம் நம ஓம் லக்ஷ்மி நம நீ நம நான் நம நம லவ் நமஹ இப்போ ஒன் சைடு லவ் நமஹ அப்புறம் டபுள் சைடு லவ் நமஹ இப்போ நான் வாத்தியார் நம நாளைக்கு ஓம் புருஷன் நம குருவே மணி பத்தரையாச்சு ராகுகால உச்சில இருக்கு கரெக்டா பாத்தியாடா கெட்ட நேரம் பாக்க கெட்ட நேரத்துல வாங்க இந்த பஞ்சாங்கத்துல இப்ப கெட்ட நேரம் சொல்லுது இப்ப கிளம்புனீங்கன்னா உங்க வேலை நடக்கும் பால் கொடுத்தியா ரெடி முக்கியமான விஷயத்த மறந்து பாத்தியா என்ன வாஜ போகும்போது எங்க போன கேட்டியா பண்ணிக்குறேங்க

பாப்பா கவலையே படாத மூணே மாசம் தாலாட்டில இருந்து கீர்த்தனை வரைக்கும் அசத்திடுறேன் முதல்ல குரு வணக்கம் ஓம் குரு கு, கு, கு கு போனா அங்க ஒரு குடும்பம் திங்கு ஆடிச்சா எந்த ஜென்மத்துல என்ன பாவம் செஞ்சனோ தெரியல எனக்கு வந்து வாய்ச்சதெல்லாம் விட அறிவிலையும் சரி அழகுலையும் சரி அடக்கத்திலும் சரி அவ ஒரு

எல்லாரும் தேங்க முடிய போட்டு தான் பால் பாயசம் பண்ணுவாங்க உங்க வீட்டுல எப்படி தலைமுடிய போட்டா ஐயோ இது எப்படியோ தெரியாம முடியிருந்தா கொடுத்தவங்களுக்கும் சாப்பிட்டவங்களுக்கும் உறவு நீடிக்கும் சொல்லுவாங்க